சென்னை தாம்பரம் அடுத்த இரும்புலியூர் பகுதியைச் சேர்ந்தவர் யுவராஜ். இவர் ஹோட்டல்களில் உணவுப் பொருட்கள் வாங்கி வீடுகளுக்கு விநியோகம் செய்யும் வேலை பார்த்து வந்துள்ளார். புத்தாண்டு கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு மறுநாள் இரவு தன்னுடைய நண்பர்களுடன் இரும்புலியூர் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார் யுவராஜ். அப்போது வந்த கும்பல் ஒன்று, நாங்கள் யுவராஜை அடித்து உதைக்க இருக்கிறோம், எனவே நீங்கள் அனைவரும் சென்று விடுங்கள் என்று யுவராஜின் நண்பர்களிடம் கூறியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த நண்பர்கள் அருகிலிருந்த சேலையூர் காவல் நிலையம் சென்று கும்பல் விடுத்த மிரட்டல் குறித்து கூறியுள்ளனர். உடனே போலீசாரும் அவர்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று பார்த்தபோது அங்கு எந்தவித சம்பவமும் நடைபெறாததால் திரும்பி வந்துள்ளனர். ஆனால் காலையில் அதே பகுதியில் இருந்த குட்டையில் யுவராஜ் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இதனை பார்த்து நண்பர்களும் உறவினர்களும் கதறி அழுதுள்ளனர்.
ஏதோ பிரச்சனை ஆகிட்டு இருக்கு போல் பசங்களுக்குள்ள. அது ஏதோ சண்டை போல். அது என்னன்னு கிளியராக தெரியல எதனால். ஆ புரியல. ஆ நியூ இயர் நியூ இயருக்கு அது என்ன பிரச்சனை அதெல்லாம் எதுவும் தெரியல. அது அது அந்த சண்டைக்காக தான் இது பண்ணிட்டுருக்காங்க.
யுவராஜ் கொலை செய்யப்பட்டதற்கு பின்னணியில் வேறொரு காரணம் இருப்பதாக அப்பகுதியினர் சிலர் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது புது வருடத்தை உலகமே வரவேற்றுக் கொண்டிருந்த போது யுவராஜும் அந்த கொண்டாட்டத்தில் உற்சாகமாக ஈடுபட்டார். இரும்புலியூர் அருகே உள்ள ஒரு பகுதியில் நண்பர்களுடன் கேக் வெட்டி கொண்டாட நினைத்த யுவராஜ் அதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளார். அப்போது வந்த அதே பகுதியைச் சேர்ந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் அது தங்கள் பகுதி என்றும் தாங்கள் அங்கே கேக் வெட்டி கொண்டாடப் போவதாகவும் எனவே வேறு இடத்திற்கு சென்று கேக் வெட்டுமாறும் யுவராஜிடம் கூறியுள்ளனர். ஆனால் யுவராஜோ அதை காதுகளில் வாங்கிக் கொள்ளாமல் கேக் வெட்டி பட்டாசுகள் வெடித்து புத்தாண்டை கொண்டாடியுள்ளார். இதனால் ஆறு பேர் கும்பல் கோபத்தில் எரிமலையாய் கொதித்துக் கொண்டிருந்தது. அதுவே கொலையில் முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது.
வீட்டு வீட்டு வீட்டுக்கு போன வீட்டு விட்டு வெளியே போனார். ஆளை காணோம்னு சொல்லி தேடிட்டு வந்தோம். ஒரு அப்புறம் சம்பவம் வர நட நடக்கும்போது என் தம்பி வந்து சொன்னார், ஃபோன் பண்ணார். இது மாதிரி பத்து மணிக்கு ஃபோன் பண்ணார். இது மாதிரி பத்து பேர் தத்துன்னு போயிருக்காங்க தம்பியை, என்னாச்சுன்னு தெரில வாங்கினா கூப்பிட்டாங்க. உடனே நாங்கள் போயிட்டு போய் தேட ஆரம்பித்தோம். தேடிட்டு ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோம். திருப்பி மறுநாள் நைட் ஃபுல்லாக தேடணும். தேடிட்டு மறுநாள் காலைல தான் தம்பி பார்த்துட்டு இது மாதிரி ஆயிடுச்சு சொன்ன சொன்னார்.
சம்பவ இடத்திற்கு சென்ற சேலையூர் காவல் நிலைய போலீசார் யுவராஜின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் கொலையில் முடிந்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Udaya, news seven Tamil, Tambaram.